விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே vikatan ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. vikatan பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். Sir sir sir, hi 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 அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு வாரம் முடிந்து இன்னொரு வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு எதிர்பார்ப்பு நம்ம நேயர்கள் நடுவுல. வார ராசி பலன். இந்த வாரம் சந்திரனோட சஞ்சாரம் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் இருக்கு, அவர் என்னென்ன கிரகங்களை கடந்து வர போறார், நான் யார் யாரெல்லாம் கடந்து வர போறேன், எந்தெந்த கஷ்டத்தை எந்தெந்த சங்கடத்தெல்லாம் கடக்க போறேன், நல்லது ஏதாவது இருக்கா, நீங்க சொல்றதை வச்சுதான் இந்த பஞ்சாங்கத்தெல்லாம் பாக்குறோம், நாங்களா டைரக்டா பஞ்சாங்கம் பாக்குற பழக்கம் இல்லை கார்த்திக் சார், எங்களுக்கு கொஞ்சம் அதை எடுத்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு Sakthi vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் 24ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024 முதல், எத்தனை நாள், எத்தனை 24, 2 24, 2 நாள் அப்படின்னு 24ஆம் தேதி முதல் தொடங்கி 30ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024 வரையிலான வார ராசி பலன். சந்திரன் இந்த வாரம் சிம்ம ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு கன்னி ராசியில இருக்க கேதுவை கடந்து வர போறார். அதுக்கடுத்து துலாத்தையும் கடந்து விருச்சிக ராசியில அடியெடுத்து வைக்க போறார். விருச்சிக ராசியில ஏற்கனவே புதனும் சூரியனும் ஒன்னா இருக்காங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அப்போ சூரியனும் சந்திரனும் ஒன்னா சேர்ந்தா என்ன, உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட, அதாங்க அமாவாசை அப்படின்னு சந்திரன் கெடுறது தான் அமாவாசை. அப்போ அந்த அமாவாசை திதியாகப்பட்டது சனிக்கிழமை காலையில 11:30, 30ஆம் தேதி காலை 11:30 அப்புறமேல் அமாவாசை திதி அப்படிங்கிறது நமக்காக வருது. இதை நம்ம குறிச்சு வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம பித்ரு காரியங்கள்ல ஈடுபடுறதும், கொஞ்சம் ஆச்சாரமா உணவு எடுத்துக்கிறதும், பசுக்களுக்கு உணவு தானம் கொடுக்கறதும், புரோகிதர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் குரு ஸ்தானத்துல இருப்பவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு தானங்கள் கொடுத்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குவதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்து. அப்ப என்ன பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. பலன்கள் கேட்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். அப்போ சார் இந்த வாரம் என்ன பலாபலன்கள் சார்? சந்திரன் இப்படி போறாரு, வீண யோகம்ங்கிறது இருக்கா? ஆமா, வீண யோகம்ங்கிறது தொடர்ந்து காணப்படுது. ஈவன் சூரியன் சந்திரன் புதன் ஒன்னா இணைந்தாலுமே பாக்கி இருக்க ஏனைய கிரகங்கள் எல்லாம் தனித்த நிலையில இயங்குறாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை உத்தமமா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். சந்திரன் சிம்ம ராசியில புறப்பட்டு கன்னிராசியில இருக்க கேதுவை சந்திக்க போறார். இது கொஞ்சம் உத்து நோக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ நிறைய மன சஞ்சலங்கள், பண தடுமாற்றங்கள், வாத விவாதங்கள், மழை மேகங்கள் அதிகமா சூழக்கூடிய தருணம். சந்திரன் வந்து ஜலகிரகம், கேதுவை போல் கெடுப்பவன் இல்லை. அப்ப ஜலத்தை கெடுத்தா என்ன வரும்னா மழை பொத்துக்கிட்டு ஊத்தும், தண்ணி ஈரநாத்தம் அடிக்குதே சார், துணி துவைச்சு காய வைக்க முடியல, பாத்திரம் பண்டெல்லாம் கழுவி எடுத்து வைக்க முடியல, ஒரே ஈரமா இருக்கு, சிலு சிலுன்னு இருக்குன்னு சொல்ற நிகழ்வுகள் கொஞ்சம் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் அதிகமாகவே காணப்படும். சந்திரன் கேதுவை கடந்ததுக்கு அப்புறமேல் அவருடைய சஞ்சாரம் ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கும். நிறைய சிரமங்களை தடைகளை கடந்து வந்துடுவார். பிரயாணங்கள், நிறைய பிரயாணங்கள், சங்கடப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் இதுல முன்னுக்கு பின் முரணான ஏற்பாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளான ஜோன்ல எடுக்கக்கூடிய தருணங்கள் சந்திரன் கேதுவை கடக்கிற வரைக்கும் இருக்கும். கேதுவை கடந்ததுக்கு அப்புறமேலே ஒரு சுபிக்ஷமான தருணம் அப்படிங்கிறது இருக்கும். பங்கு சந்தை சந்திரன் கேதுவை தாண்டுற வரைக்கும் ஆட்டம் காணும். டேட்டாவை நம்ப வேண்டாம். Intraday traders, day traders கொஞ்சம் கவனமா ட்ரேடிங் பண்ண வேண்டிய அமைப்பு. இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரம் சொன்னாலும் ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஆலோசனையை கேட்டு அதற்கப்புறமா சில முடிவுகள் எல்லாம் ப்ரீபோன் பண்ண வேண்டிய தருணங்கள், சில முடிவுகளை போஸ்ட்போன் பண்ண வேண்டிய தருணங்கள், இந்த ப்ரீபோனிங் போஸ்ட்போனிங் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு நம்ம நேயர்களுக்காக இந்த வாரத்துல இருக்கும். ஆமா சார், ஆமா சார், மாத கடைசியினுடைய பற்றாக்குறை வேற, அப்புறம் கேதுவே கொஞ்சம் சந்திரனை சந்திக்கிறப்ப கெடுத்துடுறாரு, அப்புறம் பல விஷயங்கள் கெட்டு போகும், வரவு செலவு கெட்டு போகும், பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு பற்றாக்குறைகளை நிறைய கடந்து வர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இந்த வாரத்துல நம்ம நேயர்களுக்காக தொடர்ந்து காணும். அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் ஞாபக மறதி அப்படிங்கிறது சந்திரன் கேதுவை தாண்டுற வரைக்கும் இருக்கும். படித்த கேள்விகள் வராது. முன்னுக்கு பின் முரணான என்னப்பா ரிசல்ட்ஸ் எல்லாம் மாத்தி வருது, சோ நம்ம எதிர்பார்த்தது வேற, போட்டி ரொம்ப ஜாஸ்தி இருக்குமோ அப்படின்னு மாணவர்களுக்கு கல்வியில போட்டிங்கிறது பெரிய அளவுக்கு காணப்படும். முன்னுக்கு பின் முரண்பாடான கேள்விகள் அப்படிங்கிறதெல்லாம் சர்ச்சைகளுக்குரிய விஷயம் எல்லாமே எழும். இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, சோசியல் மீடியா, ஊடகம், அது எந்த ஊடகமா இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான செய்தி சந்திரன் கேதுவை கடந்ததுக்கு அப்புறமே இருக்கும். ஏன்னா சூரியன் புதனினுடைய சேர்க்கை, சுக்கிரனுடைய சஞ்சாரம்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. சந்திரன் இன்னும் சுக்கிரனை தொடல, அதனால கன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வரும். நீண்ட காலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிகழ்ச்சிகள், நீண்ட காலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வாய்ப்புகள் எல்லாம் உங்க கதவை தட்டுவதற்கான தருணம் இந்த வாரத்துல செவ்வாய்க்கிழமைக்கு அப்புறமேல் நிச்சயம் உண்டு. சந்தோஷப்பட்டுக்கலாம் இந்த துறையில இருக்கவங்களாம். கார்பரேட் சிட்டிசன்ஸ், கொஞ்சம் ஐடி ஊழியர்கள், கடல் கடந்து பணியில இருப்பவர்கள், அதே மாதிரி இந்த ஒயிட் காலர் ஜாப் அப்படின்னு சொல்றதுல இருப்பவர்கள், ஆசிரியர் துறைகள், அரசு நிறுவன அதிகாரிகள், அரசாங்கத்தை ஆள்பவர்கள், அரசியல்ல இருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் மன போராட்டம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். மன உளைச்சல், அலைச்சல், தூக்கமின்மை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய ஒரு நைட் மேராவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆமா சார், ஆமா சார், கொஞ்சம் அப்படிதான் இருக்கு. அமாவாசை முடிகிற வரைக்குமே இந்த பதட்டம்ங்கிறது உங்களுக்கு எல்லாம் காணப்படும். கொஞ்சம் அமாவாசை வரைக்கும் பொறுத்து நிறுத்து பேசணும், பொறுத்து நிறுத்து முடிவுகள் எடுக்கணும். உடனே உடனே சட்டு சட்டுன்னு எடுத்துடக்கூடாது. டிலேயிங் டாக்டிக்ஸ் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுங்க. இப்படி சந்திரன் சிம்ம ராசியிலிருந்து விருச்சிக ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், போனோன்னு வந்துடலாம், வந்தோன்னே போயிடலாம், சின்ன சின்ன பிரயாணங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள், இந்த பொண்ணு பார்க்கறது, மாப்பிள்ளை வீடு பார்க்கறது, உறுதி கொடுக்கறது, நிச்சயதார்த்த பத்திரிக்கை, நிச்சயதார்த்த வார்த்தைகள் எழுதுறது, அதே மாதிரி இந்த விருந்து கொடுக்கணுமா, முறை செய்யணுமா, சீர் செய்யணுமா, ஆமா சார், ஆமா சார், இந்த வாரத்துல ரெடி ஆகிக்கிட்டே இருக்கேன், ஆனா மாத கடைசியா இருக்கு, ஆனா அப்புறம் நம்மளோட இடத்த நம்ம விட்டு கொடுத்துட முடியுமா? எப்பவுமே தன் இடத்தை விட்டு கொடுக்க மாட்டேன், விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு உங்களுடைய ஸ்தானத்தை விட்டு கொடுக்க முடியாத தருணங்கள் அப்படிங்கிறது மங்களகரமான நிகழ்வுகள்ல, மங்களகரமான காரியங்கள்ல பெரிய அளவுக்கு இருக்கும். கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம். இந்த கல்யாணத்துல பொண்ணு மாப்பிள்ளைய விட இது இந்த கூட வரவங்க பண்ற ட்ரெஸ்ஸோ மேக்கப்போ அடடடடடா அப்படின்னு, இந்த நெக்லஸுக்கு மேட்சா இருக்கா, அந்த புடவைக்கு மேட்சா இருக்கா, என்ன ட்ரெஸ், அந்த புது ட்ரெஸ் பீரோல இருக்கிறத எடுத்து போட்டுடலாமா அப்படிங்கிற எண்ணம், புது சட்டையை எடுத்து போட்டுடலாமா, புது வஸ்திரத்தை எடுத்து இப்போ யூஸ் பண்ணிடலாமா அப்படின்னு ஒரு கெத்து காட்ட வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்கு கெட்டப்போட இருக்கும் அப்படிங்கிறது தான். குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், ஒருவருக்கு ஒருவர் அரவணைத்து ஆதரவுடன் அனுசரணையுடன் இருப்பதற்கான வாரம். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் பெரிய முன்னேற்றம்ங்கிறது உண்டு. சந்திரன் கேதுவை கடந்ததுக்கு அப்புறம் மேலே பொருளாதாரத்துல மேம்பட்டு நிற்கிற தருணம் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த வெண்சங்கின் நிறம், வெண்ணிலவின் நிறம், வெண்மை நிறம் அப்படிங்கிறது. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, பழைய சிநேகிதர்களை சந்திக்கிறது, பழைய நட்பை புதுப்பிச்சுக்கிறது, பழைய உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய தருணங்கள். அதே மாதிரி சிநேகிதர்கள் சிநேகிதிகளுக்குள்ளே இடையே இருந்த கோபதாபங்கள், கொஞ்சம் அதிருப்திகள், குடுக்கல் வாங்கல்ல இருந்த அதிருப்திகள், இதெல்லாம் மறப்போம், மன்னிப்போம், பரவாயில்ல அப்படின்னு ஒரு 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 பப்ளிக் பிளேஸ்ல, ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷன்ல, ஒரு பொது நிகழ்ச்சியில பெரிய அளவுக்கு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். சோசியல் ஃபங்க்ஷன்ஸ்லாம் முன்னுரிமை கிடைக்க வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. வாங்கண்ணே, வாங்க, வாங்கக்கா வாங்க, உங்களுக்காகத்தான் காத்திருக்கேன் அப்படின்னு உங்களுக்காக பல பேர், பல சமுதாயத்தினர்கள், பல குழுவினர்கள், அக்கம் பக்கத்தினரிடையே இருப்பவர்கள் காத்திருக்க வேண்டிய தருணம். அப்போ உங்க வருகை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பாருங்க. டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஆனா இந்த காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம இந்த பச்சை தண்ணியில குளிக்காதுன்னு சொன்னா கேட்கவே மாட்டோம். நமக்கு எப்பவும் கொஞ்சம் ஜில்லு சுறுசுறுப்பா இருக்கும்னா பச்சை தண்ணியில தான் குளிக்கணும்னு கிடு கிடு கிடுன்னு எல்லாம் பண்ணிடும். அதே மாதிரி இந்த சில்லுன்னு இருக்கிற உணவு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோன்னே அப்படியே சாப்பிட்றது, பால், தயிர், மோர் இது போன்ற பொருட்களின் மீது அதிக ஈர்ப்பு கொண்ட ரிஷபராசி நேயர்களுக்கு அந்த ஜில்லுன்னு இருக்கிற பொருளை சாப்பிட்டாலே காது மூக்கு தொண்டை உபாதை வந்து ஒரு சின்ன மருத்துவ உபாதை அப்படிங்கிறதையும் கடந்து வர தருணம் சந்திரன் கேதுவா கிடக்கிற வரைக்குமே இருந்துகிட்டே தான் இருக்கும். குரு உங்க ராசியில இருக்கிற வரைக்கும் ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, கிரெடிபிலிட்டிக்கு சோதனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அதுல ஜெயிச்சு வந்துகிட்டே இருப்பீங்க. நேர்மையுடன் இருந்துட்டால் ரிஷபராசி நேயர்களுக்கு நன்மை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த வானின் நீலம் ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டெஸ்ட் டெஸ்ட் அதாங்க அந்த பரீட்சை பரீட்சை. ஐயோ மாணவர்களே, நான் உங்களுக்காக சொல்லலை. லேபு, ரத்த பரிசோதனை, பிளட் ப்ரெஷரு, அப்புறம் இந்த ஆன்லைன் டெஸ்ட்டு, அப்புறம் இந்த ஆன்லைன் சர்டிஃபிகேஷன், ஆன்லைன்லேயே ஏதாவது பண்ணுறது, conference call, back to back appointments, meeting, conferences, தொடர்ந்து உங்களை நீங்களே பிஸியாக வைத்துக் கொள்ள வேண்டிய தருணங்கள். 24 ஹவர்ஸ் பத்த மாட்டேங்குது சார், வேலையே இல்லை, இன்னும் ஒரு 2 மணி நேரம் சேர்த்து இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தூங்க போறதோ லேட்டு, காலைல எந்திரிக்கிறதோ சீக்கிரம், அப்ப விடியும் போது அது கோழி கூவிடுது இல்லை அப்படின்னு இப்படி கோழி கூவிடுது அப்படின்னு சொல்ற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், அடுத்தடுத்து அலைச்சல், பட்ட பாடு யாவுமே பாடம் தானடான்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்புறம் பாடம் வந்துருச்சுன்னா பின்னாடியே அதை எழுதி பார்க்கிற டெஸ்ட்டு, எக்ஸாமு இதெல்லாம் வந்துகிட்டே தான் இருக்கும். இதை தொடர்ந்து அதுல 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 கவனம் செலுத்த வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களை நீங்களே தரம் சோதித்து பார்த்துக்கிறது, இந்த மார்க் டெஸ்ட்டு, அப்புறம் ப்ராக்டிகல்ஸு, அப்புறம் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கறது, இந்த ட்ரையல்ஸுன்னு கிரியேட்ல ஒன்று இல்லை, அந்த மாதிரி இது ட்ரையலாமா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அட்டம்ஸ், அதாவது முயற்சிகள் தவறலாம், நாம முயற்சிக்கிறதுக்கு தவறவே கூடாது. திருப்பி திருப்பி அட்டம்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கணும். கண்டினியூஸாக பிச்சின் பண்ணிக்கிட்டே இருங்க, ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. சக்சஸ்ங்கிறது கிட்டக்க வருவதற்கான தருணம். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தான் போறாரு, பின்னாடி போகல. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மஞ்சள் நிறம் மங்களகரமான நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. ஒரு மலை ஏறி இறங்கினேன், ஒரு நீண்ட தூர தேசம் போயிட்டு வந்தேன், ஒரு பிரயாணம் செய்துட்டு வந்தேன், அப்பாடா இந்த காரியத்தை முடிச்சாச்சுப்பா, இந்த வண்டியை நவுத்தி விட்டாச்சுப்பா, இந்த வண்டியை கிளப்பி விட்டாச்சு அப்படின்னு சொல்ற தருணம். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணும் இல்லை முனைப்பு. தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது பொருளாதாரத்துக்கு பஞ்சமா என்ன? கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகை, கேட்ட கடன் தொகை, நீண்ட காலமா வராம இருந்த பொருளாதார தொகை கண்டிப்பாக வந்து சேரும். அதே மாதிரி உழைப்பில்லாத வருமானம், திடீர் தன ஆதாயங்கள், உங்களுடைய டேலண்ட்டுக்கான பரிசு, உங்க டேலண்ட்டுக்கான கிஃப்ட் அப்படிங்கிறதெல்லாம் வாங்கி போடுவதற்கான தருணம். உடன் பிறந்த சகோதர சகோதரி, மாமன் மைத்துனன், அக்கம் பக்கத்தினர்கள், நட்புகள், சிநேகிதர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க.
உங்களுடன் கைகோர்த்து நிற்க வேண்டிய தருணங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், ஐ கலருன்னு சொல்ற அளவுக்கு நல்ல டார்க் கலர் இந்த வாரத்துல இருக்கும். சாயம் போன சொக்கா, சாயம் போன கலர், இதெல்லாம் வேலைக்காகவே ஆகாது. நேர்மை, உண்மை, உழைப்பு, இஎம்ஐலாம் ரொம்ப தெளிவா கிளியர் பண்ணிட்டோங்கிற நம்பிக்கை, அதற்கான இந்த அடுத்ததுக்கான இப்பவே நம்ம பிளான் பண்ணி ரெடியா வச்சிருக்கோமே பரவாயில்ல அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணம். வாகன பிரயாணங்கள் சுகம் தரும், சந்தோஷம் தரும், சந்திப்புகள் மகிழ்ச்சி தரும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன்ல பெரிய பிளானிங் அப்படிங்கிறது இருக்கும். அந்த ஊருக்கு போய் அந்த ஊர்லயும் ஒரு கோவிலில் ரவுண்ட் அடிச்சுட்டு, ஒரு ஜோசியரை பார்த்துட்டு, ஒரு ஊரை பார்த்துட்டு அப்படி திருப்பி வர வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. கடகராசி நேயர்களை பொறுத்தவரையில அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்க சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை சந்திரன் உங்க ராசியிலிருந்து தான் புறப்படுறாருங்கிறத மறுக்க முடியாது. அப்போ அரைவல், டிபார்ச்சர்ஸ், சார் ஊருக்கு போகுதான் ஊர் வருதான் அப்படின்னு ஒண்ணு நம்மளை தேடி யாராவது வரணும், இல்லை நம்ம யாரையாவது தேடி போய் சந்தித்து வர வேண்டிய தருணங்கள். குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி, மதிப்பு, மரியாதை, இதற்கான எக்ஸ்சேஞ்சஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சீர்வரிசை, முறை, முதல் மரியாதை, மாமனுக்கு மரியாதை, மனைவிக்கு மரியாதை, அப்புறம் எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்க வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்னா நீங்க கொடுக்கறது உங்களை தேடி வரும். இப்போ உங்களுக்கும் மதிப்பு மரியாதைலாம் எல்லா இடத்துலையும் தேடி வரும். குலதெய்வ வழிபாடு, எல்லா தெய்வங்களினுடைய வழிபாடு, சோசியல் ஃபங்க்ஷன், பொது நிகழ்ச்சிகள், இதுலெல்லாம் மிகுந்த வரவேற்பு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. அதே மாதிரி சந்திரன் கேதுவை கடந்ததுக்கு அப்புறமேலே ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான செய்திங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அசையும் அசையா சொத்தினுடைய பாரம். இந்த சொத்து இவ்வளவு பாரம் கொடுக்குமா, இந்த சொத்தை கட்டி காப்பாத்துறது இவ்வளவு கஷ்டமா, இந்த சொத்தை விற்கிறதுனா பொசுக்குன்னு ஒடிச்சு எறிஞ்சிட்டு போயிடலாம், ஆனா இந்த சொத்தை கட்டி காப்பாத்துறதுக்கு நான் படுற பாடு இருக்கே அப்படின்னு. பட்ட பாடு யாவுமே பாடம் தான். நான் அனுபவம் கை கொடுக்க வேண்டிய தருணங்கள். யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, யாரை நம்பணும், யாரை நிமித்தணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என் கூட இருக்கிறவங்களை எந்த அளவுக்கு நம்பணுங்கிற புரிதெல்லாம் எனக்குள்ள வருதுன்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு உடன் கூட பிறந்தவங்களை, கூட இருக்கிறவங்களை இந்த வாரத்துல நம்பலாமா வேணாமாங்கிற முடிவு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த நீர்நிலைகள், தோட்டம், வாய்க்கால், துறவு, இதுலெல்லாம் நல்ல காற்றோட்டமா போக வேண்டிய தருணங்கள். இயற்கையை நோக்கின வாழ்க்கை. சார் அப்ப கிராமத்துக்கெல்லாம் போக போறோம்னா, ஊரெல்லாம் சுத்தி பார்க்க போறோம்னா, ஆமா ஊரு விட்டு ஊரு வந்து அப்படின்னு தாய்மொழி பேசுபவர்கள், அப்புறம் நம்ம மண்ணின் மைந்தன், கிராமத்து சமையல், கிராமத்து விருந்து, இதுல நான் அழைப்பிதழ்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் freshness, healthy for you, better for you, உடல் ஆரோக்கியம் சார்ந்தது, சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத மருத்துவம், நாட்டு மருந்து நம்பி அருந்து அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். கை வைத்தியம் அப்படின்னு கை வைத்தியத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு வாரம். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். ஆனா பாருங்க, மனசுல இருக்கிற கவலையோ பாரமோ அது குறையவே குறையாது. கேது உங்க ராசியில உட்கார்ந்து இருக்கிற வரைக்கும் அந்த பாரம் இருந்துகிட்டே இருக்கும். சந்திரன் கடந்து போற வரைக்குமே இந்த பாரம் தூரமாகவே தெரியும். ஒரு விதத்துல தொலை தூரத்துல இருந்து கொஞ்சம் சங்கடப்படக்கூடிய செய்திகள் வரும். நான் பக்கத்துல இருக்க முடியலையே அப்படின்னு.
ஆறுதலாகப்பட்டது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு சொல்ல வேண்டிய தருணங்கள். எல்லா நேரத்திலையும் எல்லாம் சேர்ந்தேவா இருக்க முடியுது. இன்னைக்கு இருக்க காலத்துல எல்லாம் தனித்தனியா தான் உழைக்க முடியுது, சம்பாதிக்க முடியுது. அப்புறம் கடன் கட்டணுமே, பிழைத்தாகணுமே, பிழைக்க வந்த இடத்துல வம்பு வழக்கு எதுக்கு, சண்டை சச்சரவு எதுக்கு, இதெல்லாம் வேண்டாம், ஒதுங்கி நின்னுப்போம். அந்த சட்டம், சமூகம், காவல், வம்பு வழக்கு, பஞ்சாயத்தே வேண்டாம், முடிஞ்சா என் பஞ்சாயத்தை நானே தீர்த்துக்கிறேன் அப்படின்னு தானே சமாதானம் செய்து கொள்ள வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்க துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த நீல கலர் சொக்கா, நீல கலர் சொக்கா, இல்லை நான் எப்பவும் போடுறத சொல்லுங்க. அதே மாதிரி இந்த கழுத்துல ப்ளூ கலர் ஸ்கார்ஃப் இல்லை, இன்னைக்கு கொஞ்சம் ஒயிட் கலர் ஸ்கார்ஃப், அதுல ப்ளூ கலர் கலந்துருக்கு அப்படிங்கிறது தான். இந்த நீல கலர் அப்படிங்கிறது கலந்த வஸ்திரத்தை சந்திக்க வேண்டிய தருணம். அப்போ குடும்ப உறவுகளிடையே வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் அமாவாசை அன்னைக்கு வந்து சேரும். ஆனா வெள்ளிக்கிழமை வரைக்கும் ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கும். அமாவாசை அன்னைக்கு வேலை தலைக்கு மேல, என் ஒரு ஆள் தான், நான் ஒரு ஆள் தான், இந்த டிவிஷன், டிபார்ட்மெண்ட்டு, டிகாஷன் இது எல்லாமே என் ஒருத்தனை நம்பி தான் இருக்கு. என் வீட்டு வேலையும் என் ஒருத்தனை நம்பியே தான் இருக்கு. நானே தான் எல்லா பொறுப்பையும் சுமக்க வேண்டியதா இருக்கு. இந்த குடும்பம்ங்கிற பாரத்தை நான் மட்டுமே சுமக்க வேண்டியதா இருக்கே அப்படிங்கிற கேள்வி துலாம் ராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். நீங்க காய்ச்ச மரம் துலாம் ராசி நேயர்களே உங்களை கல்லால் அடிக்கிறாங்க, வாங்கிக்கங்க, தப்பு கிடையாது. ஆனா சந்திரன் உங்க ராசியை தாண்டினதுக்கு அப்புறமேலே அமாவாசைங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. அந்த அமாவாசை அன்னைக்கு வேலை பின்னி பெடல் எடுத்துருவாங்க. உங்க கால் கேட்டா சொல்லும் எவ்வளவு வேலை செஞ்சிருக்கீங்க. அந்த கால் ரெண்டும் வலிக்கும், இடுப்புக்கு கீழே வலிகள் இருக்கும், ஜாயிண்ட்ல வலிகள் இருக்கும், முதுகு தண்டோட பகுதி, தலையினுடைய பின்பாரம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சந்திரனுடைய சஞ்சாரம் சூரியனையும் சந்தித்து புதனையும் சந்தித்து அடுத்து சுக்கிரனை சந்திக்கிற வரைக்குமே ஒரு பெரிய தவிப்புங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த வாரம் எல்லா காரியங்களும் சீரு சிறப்புமா இருந்தாலும் சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே பொருளாதாரத்துக்கு சின்ன தடை, பொருளாதார தட்டுப்பாடு, கேட்டு வாங்கலாமா கேட்டு பெறலாமா அப்படிங்கிற கேள்வி மனசு நிறைய இருந்துட்டே இருக்கும். இந்த ப்ளூ கலர் சொக்காவை பார்த்தீங்கன்னா வாத விவாதம் செய்யாதீங்க, ப்ளூ சட்டை அப்படிங்கிறது வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கருநீல ஊதா அப்படிங்கிறது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை, வாத விவாதங்கள், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, நீங்க போடுற பிளான்ல ஒரு பெரிய ஒரு ஹோல் இருந்துகிட்டே தான் இருக்கும், ஒரு பெரிய ஒரு இடைஞ்சல் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஐயா ஆசை இருக்கு ஐயா யானை மேய்க்கிறதுக்கு, ஆனா அம்சம் என்னையா பண்றது அப்படின்னு அம்சத்தை பத்தி கவலைப்பட வேண்டிய தருணங்கள். இந்த பிராக்டிக்கல்ல இப்படி வாங்கன்னு சொல்லிட்டு இப்படி கமுப்பாங்கன்னு நினைச்சே பார்க்கலையே அப்படின்னு சேர்ந்து போகலாம், சேர்ந்து செய்யலாம், சேர்ந்து வரலாம், சேர்ந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களை மட்டும் தனியா விட்டுருவாங்க. தனி தவிழு தனி தவிழுன்னு அப்புறம் தனி ஒரு ஆளா நின்று எல்லா வேலையும் செய்யற மாதிரி ஆயிடும். உடல் அசதி, கை கால் சோர்வு பெரிய அளவுக்கு இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை இதெல்லாம் கொஞ்சம் பற்றாக்குறைகள்ல தான் இருக்கும். ஒரு பாதி கிணறு தாண்டி மீதி கிணறு தாண்டறதுக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு இந்த வாரத்துல விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுடைய அறிவோ புத்திசாலித்தனமோ உங்களுடைய திறமையோ திட்டமிடுதலோ யாரும் குறை சொல்லவே முடியாது. ஆனா கிரகாச்சாரத்தை புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் அப்படிங்கிறது உண்டு. கணவன் மனைவி உறவு இடையே சின்ன சின்ன விரிசல்கள் வந்து போகும். சந்திரன் உங்க ராசியில அடி எடுத்து வச்சதுக்கு அப்புறமேலே அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஒரு சமாதான தூது அப்படிங்கிறது இருக்கும். மறப்போம், மன்னிப்போம், இறங்கி போய் பேசுவோம். விருச்சிகராசி நேயர்களே, தப்பு கிடையாது. இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது அப்படிம்பாங்க. சத்தியமா நம்பிடவே நம்பிடாதீங்க. உங்ககிட்ட இருக்க ஃபண்டெல்லாம் உருவ போறாங்கன்னு அர்த்தம், மாட்டிக்காதீங்க. இந்த சூதாட்டம், கேம்பிளிங்கு, இந்த ஆன்லைனில் ரம்மி ஆடுவீர் வெல்லுவீர், இதெல்லாம் கம்ப்யூட்டரே எங்கெங்க விளையாடுதுன்னு சொல்லிக்கிறாங்க. என்னன்னு நமக்கு தெரியாது. கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை ஜாக்கிரதையா பாதுகாப்பா சேவ் பண்ணி வச்சீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்கு. பிரயாணத்திற்கான செலவுகள் இதெல்லாம் நீங்களே பண்ற மாதிரி ஆகிடும். அப்பதான் உங்களுக்கு தனியா விட்டுறாங்கல்ல, அப்புறம் உங்ககிட்டயே வாங்கி உங்களுக்கே செலவு பண்ண வேண்டிய தருணம்ங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே, இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, ஒரு டம்ளர் காஃபி பிரவுன் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சாந்தாக்காரம் புஜகசயனம், சண்டைக்கு மட்டும் போகக்கூடாது. இன்னும் கவனிக்கணும், யார் என்ன பேசுறா, யார் என்ன சொல்றா, விமர்சனங்களை தாங்கி கொள்ளக்கூடிய மனோபக்குவம் அப்படிங்கிறது வரணும். பணம் பத்தாதுதான், ஆனா ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். ஆட்டை தூக்கி மாட்டுல போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டுல போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போடுறது, திருப்பி வாரி வலிச்சு வீட்டுல போடுறது, ஆகக்கூடி பண பற்றாக்குறை அப்படிங்கிறது இருந்தாலுமே சமாளித்து செல்லக்கூடிய ஒரு புத்திசாலித்தனமும் சமாளித்து செல்லக்கூடிய ஒரு சமயோஜித புத்தியும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல காப்பாற்றும். குறிப்பா சந்திரன் கேதுவை கடந்ததுக்கு அப்புறமேலே ஒரு டென்ஷன் படபடப்பு இருக்கும். ஆனா அதெல்லாம் சந்திரன் நெருங்கி வர வர கொஞ்சம் சரியாகக்கூடிய தருணங்கள். இன்னும் சந்திரன் உங்க ராசிக்கு வர வரைக்குமே எதிரிங்க கிட்ட நேருக்கு நேரா மோதக்கூடாது. சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வச்சதுக்கு அப்புறமேலே நிறைய காரியங்கள் செய்யலாம். இருக்கிறத காப்பாத்திக்கிறது தனுசு ராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. இருக்கிறத வச்சுட்டே சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிறது. அதே மாதிரி கிராண்டான முடிவுகள் எதுவும் வேண்டாம், கொஞ்சம் சிம்பிளாவே போகக்கூடிய தருணங்கள். கெட்டிக்காரத்தனம், புத்திசாலித்தனம், திறமை, சமயோஜித புத்தி, இது எல்லாத்தையும் பயன்படுத்த வேண்டிய ஒரு தருணம் உண்டு. பணத்தையும் பொருளையும் நம்பி இருக்காதீங்க. பணமோ பொருளோ உங்களை ஜெயிக்க வைக்காது. உங்க கூட இருக்கிறவங்க கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன ஆலோசனைகள் என்னைக்காவது ஒரு நாளைக்கு அந்த வெற்றியா தரலாம். உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய வாரம் இந்த வாரம் இருக்கும். பண பற்றாக்குறை அப்படிங்கிறத சரியாக வேண்டிய தருணம் சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வச்சதுக்கு அப்புறமேல் வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சந்தன நிறம், சாண்டல் கலர் அப்படிங்கிறது இருந்தது. இப்போ அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் சின்ன காயம்தான். எனக்கு உண்டான காயம் அது ஆறிடும். பாருங்க, இந்த சின்ன காயம் அது ஆற மாட்டேங்குது அப்படின்னு மனதுல இந்த சின்ன காயம், உடல்ல இந்த சின்ன இடத்துல அடிபட்டிருக்கு பாருங்க அப்படின்னு யாருக்கிட்டையாவது எதையாவது ஒரு தருணத்தையோ இல்லை ஒரு சின்ன ஒரு ஊண்டிங்கையோ சொல்ல வேண்டிய தருணம். இந்த மாதிரி பேசிவிட்டாங்க, இந்த மாதிரி சொல்லிவிட்டாங்க, இந்த மாதிரி வச்சுவிட்டாங்க, எனக்கு இந்த மாதிரி கஷ்டமா இருக்கு அப்படின்னு நம்ம கஷ்டத்தை அடுத்தவங்கள்ட்ட எடுத்து சொன்னாதான் அதற்கான விடை அப்படிங்கிறது நமக்காக கிடைக்கும். அதே மாதிரி சின்ன கல்லு பெத்த லாபம், பெத்த கல்லு பெத்த லாபமானா வராது.
பணம் அப்படிங்கிறது ஒரு டோக்கன் தானே தவிர அதுவே வாழ்க்கையின் முடிவாகாது. பண பற்றாக்குறை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். இன்னொன்று, எதிரியினுடைய ஸ்தானமும் கொஞ்சம் வலுத்து காணப்படுவதனால் கொஞ்சம் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. எல்லா இடத்துலையும் போய் எல்லா நேரத்துலையும் நம்ம ஜெயிச்சுட்டு வர முடியாது. கிரகாச்சாரங்கள் உண்டு, கால நேரம் உண்டு. இதை புரிந்து கொள்ள வேண்டிய தருணங்கள். பிரயாணங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சங்கடமா இருக்கும். டிக்கெட்ஸ் லாஸ்ட் மினிட்ல கன்ஃபார்ம் ஆகாது. அப்புறம் லாஸ்ட் மினிட் ரஷ் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இந்த வாரம் முழுதுமே இருந்துகிட்டு இருக்கும். ஆனா பணப்பஞ்சம்ங்கிறது ஒரு பாதி கிணறு தாண்டி மீதி கிணறு தாண்டிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும். சாபங்கள், பாவங்கள், இதற்கெல்லாம் என்ன விடைன்னு தெரிந்து கொள்ளக்கூடிய தருணங்கள். சகுன நிமித்தத்தை புரிந்து கொள்ள வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி நீங்க யானை தான் பலம், யானை பலம் அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. ஆனா கிடைக்கிறது என்னவோ சோளப்பொறி தான். வாய்க்கும் பத்தலை, வயிற்றுக்கும் பத்தலை, கைக்கும் பத்தலை, எதை மிச்சம் பிடிக்கிறது, எதை எங்கிட்ட எடுத்து வைக்கிறதுன்னு தெரியல அப்படிங்கிற புலம்பல் மகர ராசி நேயர்களுக்காக இந்த வாரத்துல இருக்கும். இன்னொன்னு, பழி வாங்குறேன்னு நிற்கக்கூடாது, சண்டை போடுறேன்னு நிற்கக்கூடாது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிரே கலர், யானையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு சன்னியாசி மாதிரி வாழ்ந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. கண்ணிருந்தும் குருடனாய், காதிருந்தும் செவிடனாய், வாயிருந்தும் ஊமையாய், நான் யாரையும் தட்டி கேட்கல, நான் யாரையும் போட்டு கொடுக்கல, நான் எதையும் பார்க்கல, இந்த உலகத்தோட நானும் ஒத்து போறேன், 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, நானும் ஒண்ணுன்னு இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்ல இல்ல நியாய தர்மம், உண்மை, உழைப்பு, உயர்வு, அது எப்படி நான் ஹீரோயிசம் காட்டுவேன், நான் தட்டி தான் கேட்பேன், நான் எதிர்த்து தான் பேசுவேன் அப்படின்னு நின்னீங்கன்னா செம்ம சுளுக்கு விழுகும், செம்ம தகராறு நடக்கும், செம்ம வம்பு கலாட்டா நடக்கும். உங்க பேரை இழுத்து விட்டுருவாங்க. ஈவன் நீங்க சும்மா கூட நின்றுட்டா கூட இவர் தாங்க கூட நின்னாரு, இன்னாரு தாங்கன்னு அடையாளத்தோட சொல்லி போடுவாங்க. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, ஈவன் அக்கம் பக்கத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட எனக்கு தெரியாதுங்கன்னு ஒதுங்கிக்கிட்டீங்கன்னா நல்லது. இல்ல இல்ல அது எப்படி இது எப்படின்னீங்கன்னா அப்புறம் உங்களை விட்னஸா போட்டுருவாங்க, உங்களை சாட்சியம் கேட்பாங்க, பொல்லாதவருங்கிற பேர் வந்துடும். கொஞ்சம் எனக்கு இதெல்லாம் தெரியாது, நாக்கு தெல்லேதே அப்படின்னீங்கன்னா அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் திருப்தியுடன் இருக்கும். தொய்வுடன் காணப்பட்டாலும் வட்டி, வரி, வாய்தாலாம் பாரம் தர வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கும். அது பாரம் போகும் வெகு தூரம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த சன்னியாசியின் நிறம் ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. அப்போ கொஞ்சம் இந்த பிரயாணங்கள், டிராவல், குடும்பத்தை விட்டு பிரிந்து போறது, meetings and partings are the way of life. பிரிவு உபச்சார விடை, கிரீட்டிங்ஸ், மீட்டிங்ஸ், பார்ட்டிங்ஸ் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். சார் இதே மாதிரி எல்லா நாளும் இருந்துட்டா நல்லா இருக்குமே, சந்தோஷமா இருக்குமே, சிநேகிதர்கள் சிநேகிதிகளை பிரியக்கூடிய தருணங்கள். அதே மாதிரி உங்க திறமையை பத்தி உங்ககிட்ட ஆகா ஓகோன்னு சொல்லி உங்க உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். கான்ஃபிடன்ஸ் லெவல் பெரிய அளவுக்கு இருக்கும். ஒரு 4 பேராவது உங்களை இன்னைக்கு வேற யாருக்கிட்டையாவது இன்ட்ரடியூஸ் பண்ணி இன்னாரோட பையங்க, இன்னாரோட தம்பிங்க, இன்னாரோட அண்ணாங்க, இவர் தாங்க அப்படின்னு புகழ் சொல்ல வேண்டிய தருணங்கள், புகழ் பெருமை பேச வேண்டிய தருணங்கள். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். எடுக்கிற முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். ஒன்னே ஒன்று, புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் ஒரு சின்ன அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். ஓய்வுக்கான நேரம்ங்கிறது இருக்காது. Back to back appointments, meeting, conferences, discussion அப்படிங்கிறலாம் தொடர்ந்து காணப்படும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை அவ்வப்போது வந்து போகும். தொடர்ந்து மீட்டிங்ஸ்லாம் இருந்தால் ஒரு சின்ன ஹெட்டேக் வரும், ஒரு சின்ன டென்ஷன் வரும். காஃபி கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கோங்க. ஒரு பிரேக்ல நம்ம நிகழ்ச்சியில இல்லை நேயர்களே, உங்க லைஃப்ல ஒரு நல்ல பிரேக் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லது. தனித்தவளு தனித்தவளுங்கிறது தான் இருக்கும். இன்னைக்கு கேப்டன்சி ரோல்ங்கிறது உங்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். உங்களை தான் வழிநடத்த சொல்லுவாங்க, உங்ககிட்ட தான் ஆலோசனைகள் கேட்பாங்க, உங்ககிட்ட தான் பொறுப்புகள் சொல்லுவாங்க. தைரியமா துணிஞ்சு சொல்லுங்க. என்ன கொஞ்சம் எல்லாரும் லேசா விமர்சனம் பண்ணுவாங்க, ஒன்னும் அவ்வளோ பெரிய ஆளாம்மா, அவங்க என்ன பேசிட்டாங்களாமா வச்சுட்டாங்களாமான்னு. நீங்க காய்ச்ச மரம் காய்க்கிறீங்க, லேசா கல்லால் அடிக்கிறாங்க, தப்பு கிடையாது. நீங்க எத்தனை பேர்த்துக்கு பலன் தரீங்க அப்படிங்கிறத பாருங்க, உங்களால எத்தனை பேர் ஆதாயம் அடைகிறாங்கிறத பாருங்க. அதுவே நன்மை தர வேண்டிய. மீனராசி நேர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கத்திரி பூவின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே vikatan ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. vikatan பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.